கடந்து வாரானே சுடலையா.
அழுகுமலை கடந்து வாரானே சுடலையா.
சங்கரன் கோவில் விட்டு ஈசன் மகன் சுடலையா.
சங்கரன் கோவில் விட்டு ஈசன் மகன் சுடலையா.
புளியங்குடி பொன்னையாபுரம் வாரானே சுடலையா.
புளியங்குடி பொன்னையாபுரம் வாரானே சுடலையா.
கடையநல்லூர் மார்க்கமாக கருத்த பாண்டி சுடலையா.
கடையுநல்ல மார்க்கமாக கருத்த பாண்டி சுடலையா.
இடைகால் விளக்குமிட்டு ஈசமாக சுடலையா.
இடைகால் விளக்குமிட்டு ஈசன் மகன் சுடலையா.
குழந்த தண்ணி நீர் வேணும், குழந்த தண்ணி நீர் வேணும், குற்றாலோ வாரானே. குழந்த தண்ணி வேணும், குழந்த தண்ணி வேணும், குற்றாலோ வாரானே. எங்கே எங்கே வருகிறார்?
குற்றாலம் வருகிறான். குழு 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 குழு.
ஓ கைலைங்கிரிமா மலை கடந்தோம், சங்கரை வாதமிட்டு ஒன்றுமிட்டு குமணமிட்டோம், கைப்பாறு மைப்பாறு நேரைகள்லாம் ஒரு சுனையா, இருட்டு நாடு கடலுமிட்டோம், ஏகபோகி பட்டணமாய் இன்பமோடு தான் கடந்து,
ஆஹா. ஒரு சுமையா, இருட்டு நாடு வைத்து அவன் என்பமுடன் தான் கடந்து,
காஞ்சிபுர சீமை விட்டு மதுரை மாவரை கடந்தோம்,
மதுரை மாமலை கடந்து,
கோவில் வெட்டி வழியாக கழுகுமலை தான் கடந்து,
அழகு மலையை கடந்து,
சங்கரன் கோவில் வழியாக புளியங்குடி பண்ணையாபுரம் கடையநல்லூர் கிருஷ்ணாபுரம் மார்க்கமாக,
கிருஷ்ணாபுரம் மார்க்கமாக,
இடைகால் விளக்குமிட்டு ஈசன் மகன் மருத மரத்தும் மாயாண்டி சுடல
அப்பன் மாயாண்டி சுடல
கொழுந்த தண்ணீர் விட குற்றாலம் வாரானே.
குற்றாலம் வருகிறானே.
குற்றாலத்திலே வந்து உடைத்து நீராடி விட்டோம்.
ஆமையா.
ஆகானவள் நிலையம் எங்கே எங்கே வாங்க வேண்டும் முதல் நிலையம் என்று மருத மரத்து சுடலை எங்கே எங்கே வருகிறான் தெரியுமா?
எங்க எங்கையா வாங்கணும் எங்கே வருகிறான்?
மக்கேத்து பள்ளிவாசல் மைதீந்தவ ஆலயமா.
மக்கேத்து பள்ளிவாசல் மைதீந்தர் ஆலயமா.
மக்கேக சுடல ஐயா, மருத மரத்து சுடல ஐயா, மக்கேத்து பள்ளிவாசல் சுடல ஐயா, மருத மரத்து சுடல ஐயா, மக்கேத்து பள்ளிவாசல். கேத்து வள்ளிவாசல் மைதீந்தவன் ஆலயமா.
பள்ளிவாசல் மைதீந்தர் ஆலயமா.
எப்பைமார்கள் இடமதியில நிலையுமாறு வாங்க வேண்டும்.
எப்பைமார்கள் இடமதியிலே நிலையாமது வாங்க வேண்டும்.
கடவுள் மாறு சுடல ஐயா, கடவுள் மாறு சுடல ஐயா, மக்கத்து பள்ளிவாசல் மைதீந்தவன் ஆலயம் வாசைகள் வேற்றோம் லெப்பைமார்களை இடத்துக்கே வருகிறான் இந்த மாயாண்டி மருத மரத்து சுடலை.
ஆமா. ஆஹா. ஆ, அல்லா போட்டு குல்லா போடுவாங்களே.
ஓவா அல்லா உண்டு அல்லா அப்பர் உண்டு.
ஆமா.
நான் குல்லா வச்சு குல்லாவை தொழுதுகிட்டே அல்லாவை தொழுவது வழக்க பழக்கம்.
ஆ. ஆமா.
முஸ்லிம் மக்கள் எல்லாம் பள்ளிவாசலிலே சந்தன கூடு எடுத்து ஏன்னா நமக்கு இங்க கொடவிழா எப்படி நடக்கும்?
பள்ளி வாசலிலே ஆமா. அதே மாதிரி சந்தன திருவிழா நடக்கும்.
சரி, மக்கத்து பள்ளிவாசலிலே ஓ சந்தனக்கூடு திருவிழா அங்கே நடக்கும்.
சந்தன திருவிழா. ஆமா.
ஆகா ஆகா கண்ணானேன் மாயாண்டி கருத்தப்பாண்டி சுடலை நாமல் வந்த மகிமைகளை இந்த நாடறிய வேண்டும், நாட்டு மக்கள் அறிய வேண்டும் என்று எட்டோடு எட்டு நாளா மாயாண்டி சுடலையை யாருமே பார்க்கல
ஏ சுடல ஆ என்று ஒருவருமே பார்க்கல.
பார்க்கல பார்க்கல
நம்ம வந்த புதுமையை காமிக்கணும் இல்ல என்று சேட்டை செய்ய ஆரம்பிச்சாரு.
காமிக்கணுமெல்லாம் எப்படி என்ன என்ன சேட்டை செய்கிறான் இந்த மருத மரத்து மாயாண்டி சுடலே.
என்ன சேட்டை பண்ணுகிறார்?
மூஞ்சி நல்ல கருக்களில முதற்சாம வேலையில
மூஞ்சி நல்ல கருக்களிலே முதல் சாம வேலையில
முன்னீரிட்டு வேலையில மருத மரத்து சுடலையா
முன்னீரிட்டு வேலையிலே மருத மருந்து சுடல ஐயா.
வார வேற போற வேற வங்கி கொண்டு உத்துகிறான்.
ஆரவரை போறவரை வங்கி கொண்டு குத்துகிறார்.
தெரியாம வார வேற நெஞ்சடியா அடிக்கிறான்.
தெரியாமல் வாரவரை நெஞ்சடியா அடிக்கிறார்.
கருக்களில வார வேற கால பிடிச்சி இருக்குகிறான்.
கருக்களிலே வாரவரை கால பிடிச்சு இழுக்கிறார்.
ஆன போல அலறுகிறான், ஆதாரி ஓடுகிறான்.
ஆன போல அலறுகிறார், ஆளாலே ஓடுகிறார்.
மூஞ்சி நல்ல கருக்களில முன்னீருக்கு வேலையில
மூஞ்சி நல்ல கருக்களிலே முன்னீருக்கு வேலையில்
போல போல பாகுகிறான், புலிப்பாச்ச வாயுகிறான்.
போல போல தாவுகிறான், புலிப்பாய்ச்சல் வாயுகிறான்.
ஆதாரி ஓடுகிறான், ஆதாரி ஓடுகிறான். மருத்துவ சுடலையா.
மூஞ்சி கருக்களிலே முதற்சாம வேளையிலே முன்னிரட்டு வேளையிலே ஈசன் மகன் மாயாண்டி மருத மருத்து சுடலையா
ஆவோ மருதமரத்தை சுடல
நேரம் தெரியாமல் வாரவரே நெஞ்சடியா வெடிக்கிறான்.
ஏய் ஒரே அடியா நெஞ்சடி அடிக்காரு.
முன்னிரட்டு வேளையிலே முழங்காலை பிடிச்சிருக்கான்.
ஆ முகம் கால பிடிச்சி இருக்காரு.
கருக்களிலே வாரவரை கால பிடிச்சிருக்கிறான்.
ஆமா, என் மருத மரத்தை சுடல மாயாண்டி.
யாரு யாரையா? அந்த கருத்தப்பாண்டி மருத மருத்து மாயாண்டி சுடல.
ஆவோ
அந்த சேட்டை மட்டும் செய்தானா செய்தானா?
வேற என்ன செய்கிறா?
வேற என்ன என்ன செய்கிறான்?
என்னப்பா செய்கிறா?
லப்பைமார்கள் கந்தூரி திருவிழாவிலே சந்தனக்கூடு திருவிழா எடுத்து நடத்தி வருகிற போது
அப்படி நடத்தி வரும்போது
சந்தன கூட புடுக்கதான் உடைக்கம் போட்டு.
நாம கூட எதிர்க்க போட்டு.